நேரில் வந்தால் சிங்கிள் பீஸ் கொடுக்கலாம் சிஸ்டர். ஆன்லைனில் மட்டும்தான் அந்த மாதிரி. நேரில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நாலாக எடுத்துக்கோ. 4 டாப் வந்து உங்களுக்கு வந்து 500 ரூபா. எக்ஸல் நம்ம டாப் எடுத்தீங்கன்னா அதுக்கு மேட்சாக நீங்கள் வந்து லெகின் எடுத்துக்கலாம். 75 ரூபா ஹோல்சேல் ரேட்டு, ஆடி தள்ளுபடி. 500 டிசைனுக்கு மேலே நம்மகிட்ட இருக்குது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை சிம்மக்கல்ல இருக்குது. நம்ம கடை பேர் வந்து saravana sarees Raj Readymades. நம்ம கடைக்கு வரதா இருந்தால் நீங்கள் சிம்மக்கல், மதுரையிலேருந்து சிம்மக்கல் இறங்கி பழைய சொக்கநாதர் கோயில் இருக்கும். சொக்கநாதர் கோயில் தாண்டினோடனே பழக்கடைகள் இருக்கும். பழக்கடைனா செல்லப்பா பழக்கடைக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை பேர் இருக்குது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா டாப் கலெக்ஷன் பார்க்கலாம். இப்போ நம்ம கடையில் வந்து 4 டாப் 500 ரூபா போட்டிருக்கோம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் 4 டாப்பு 500 ரூபா. இப்படி ஓப்பன் டாப்பும் இருக்குது, அது 4 500 ரூபா தான். அம்பர்லா டாப்பும் 4 500 ரூபா தான். எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி ஒரு டிசைனுக்கு 6 கலர் பேக்கிங்காகவும் வந்துடும், 4 கலர் பேக்கிங்கும் வந்துடும். அதுக்கெல்லாம் இந்த இது வந்து 4 கலர் பேக்கிங்கு, இப்படி 4 கலர் பேக்கிங்காகவும் வந்துடும். 4 டாப் வந்து உங்களுக்கு வந்து 500 ரூபா. XL double XL open umbrella 4 டாப்புமே 500 ரூபா. எது வேணாலும் இப்படி செட் வைஸாக வந்துடும். ஒரு டாப்பு ரேட்டு வந்து 125 ரூபா தான் உங்களுக்கு. கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் நிறையா இருக்குது. ஆமாம், 500 டிசைனுக்கு மேலே நம்மகிட்ட இருக்குது. எப்போ வேணாலும் ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். 125 ரூபா தான் டாப்பு. இப்படி செட் வைஸாக வந்துடும். ஒரு டிசைனுக்கு 6 கலரு 4 கலர் மேட்சிங் வந்துடும். இப்படி செட் வைஸ் செட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா 125 ரூபா நீங்கள் இதை எடுத்து 200 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம் ஒரு டாப். இல்லை அப்படின்னா நம்ம 3 டாப் 500 ரூபா நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். நம்ம கொடுக்குறது வந்து 125 ரூபா ஒரு டாப்பு சேல்ஸ். கொரியர் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா மினிமம் இது வந்து 2000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா கொரியர் பண்ணலாம். 1 2 நம்ம பண்ணுறது கிடையாது. இது ஹோல்சேல் ரேட்னால நீங்கள் மினிமம் ஒரு 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா, கலந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுறலாம். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஷிப்பிங் சார்ஜ் தனியாக வந்துடும். இது வந்து அம்பர்லா டாப்பு. இதுலேயே ஓப்பன் டாப் வேணாலும் இருக்குது. ஒரு டாப்பு 125 ரூபா. இதுவும் 125 ரூபா தான். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும் அவைலபிளாக இருக்குது. கலெக்ஷனு நல்லா இருக்குது. சைஸ் பெரிய சைஸ் தான் இது. 125 ரூபா டாப். ஸ்டார்டிங் ப்ரைஸு 125, 150 எல்லா ரேட்லேயும் இருக்குது. இது 125 ரூபா தான். டிசைன் 50 டிசைனுக்கு மேலே இருக்குது உங்களுக்கு. கலெக்ஷன் வந்து நிறையா இருக்குது. 125 டாப்பு. நேரில் வந்தால் சிங்கிள் பீஸ் கொடுக்கலாம் சிஸ்டர். ஆன்லைனில் மட்டும்தான் அந்த மாதிரி. நேரில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நாளாக எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. 125.
அம்பர்லா டாப்பு, இதிலே ஓப்பன் டாப் வேணாலும் ஓப்பன் டாப் இருக்குது. ரெண்டுமே XL double XL 125. 4 top 500 ரூபா. 125 ரூபா டாப்பு. அதே இது லெக்கின் பேண்ட் வேணும்னா அப்படின்னா ஹோல்சேல் ப்ரைஸு, ஹோல்சேல் வந்து உங்களுக்கு 75 ரூபா ஹோல்சேல் ரேட்டு. ஏன்னா ஆடினாலும் உங்களுக்கு 75 ரூபான்னு போடுறோம். நம்ம டாப் எடுத்தீங்கன்னா அதுக்கு மேட்சாக நீங்கள் வந்து லெக்கின் எடுத்துக்கலாம். 75 ரூபா ஹோல்சேல் ரேட்டு, ஆடி தள்ளுபடினால. ஆமாம், இது எல்லாமே எல்லா கலருமே இருக்குது. ஒரு 25 கலர் 30 கலர் கிட்ட வரும். டாப்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேட்சாக லெக்கின் கொடுத்துடலாம். லெக்கின் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஷாலு 40 ரூபா வந்துடும் உங்களுக்கு. ஹோல்சேல் ப்ரைஸு தான். துணி நல்லாயிருக்கும், மெட்டீரியல் நல்லாயிருக்கும். இது வந்து ரெடிமேட் சுடிதாரு வித்து லைனிங்கோடு வந்துடும் உங்களுக்கு. வித்து லைனிங்கோடு வந்துடும். செட்டு சுடிதாரு 450 ஹோல்சேல் ரேட்டு. கலெக்ஷன் எல்லாமே ஒரு size L, XL, double XL 3 size இருக்கும். ஒரு பவுச்சுக்கு வந்து 12 கலர் வரும். XL, L, XL, double XL மூணுமே ஒரே ரேட்டு தான். 3XL வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட. 3XLும் அதே ரேட்டு தான், 450. ஆடி தள்ளுபடினால 3XLும் ஒரே ரேட்டாக போட்டாச்சு. 450 வித்து லைனிங்கோட. லைனிங் உள்ளே வந்துடும். ஒன்று விரித்து காமிக்கிறேன் பாருங்க. 3 பீஸ் செட்டு. இது டாப்பு சைஸ் வந்து டபுள் XL. Double XL lining உள்ளே வந்துடும். இந்த மாதிரி லைனிங் உள்ளே வந்துடும். உங்களுக்கு மெட்டீரியல் எடுத்தாவே இந்த 450 ரூபா ரேஞ்ச் வந்துடும். நம்ம தச்சே உங்களுக்கு 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது டாப்பு, இது பேண்ட்டு, பட்டேலா பேண்ட்டு, நல்லா ஃப்ரீ சைஸாக தான் இருக்கும். பட்டேலா பேண்ட்டு. இது வந்து சால், சால் லென்த்தாக தான் இருக்கும். 2 மீட்ரு வந்துடும். இப்போ இந்த டிசைன்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா அதை நம்ம வந்து டெலிவரி பண்ணலாம். ஆமாம், மினிமம் வந்து 2000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஆன்லைனில் பண்ணுறதா இருந்தால், கொரியர் பண்ணுறதா இருந்தால் 2000 பண்ணணும். அதே ரேட்டு தான். நீங்கள் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணான்னா 1 2 பண்ணலாம். அது வந்து நேரடியாக அதை யூடியூப்பை பார்த்துட்டு வந்து வரேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ரேட்டே கொடுத்துருவோம், ஹோல்சேல் ரேட்டே கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் பெட்டராக கலெக்ஷன் பார்க்கலாம். Okay, thank you.